வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்களுக்கான ஒவ்வொரு செய்தியாக நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது நமது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு கர்மா காரியம் செய்தவருக்கும் பங்காளிகளுக்கும் எத்தனை நாட்கள் தீட்டு முடிந்து கோவிலுக்கு செல்லலாம், பண்டிகை எப்பொழுது கொண்டாடலாம் அப்படின்னுட்டு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை தான் தாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இறந்தவர்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, இறந்தவருடைய பங்காளிகளாக இருப்பவர்களும் சரி, அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த ஜனனம் எடுத்த நாம் அனைவரும் ஒரு நாள் மரணித்து தான் ஆக வேண்டும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆக இந்த இறந்தவர் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அந்த காரியமானது அவர்கள் இறந்த நாளிலிருந்து பதினோராவது நாள் அல்லது பன்னிரெண்டாவது நாள் செய்துவிட வேண்டும். பதிமூன்றாவது நாள் சுபஸ்வீகரணம் என்பது நிச்சயமாக கண்டிப்பாக செய்யணும். கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து அதுக்கு மறுநாள் தான், அதாவது சுபஸ்வீகரணத்தன்னைக்கு தலையில் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி எல்லோரும் குளிக்கணும். குளிச்சுட்டு சுபஸ்வீகரணம் பண்ணணும். மறுநாள் வந்து இந்த க்ஷத்திரிய வர்ணக்காரர்கள், வைசிய வர்ணக்காரர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள் அவர்கள்லாம் அவளுடைய பழக்கப்படி தாராளமாக எந்த அசைவ உணவை சாப்பிட்ணுமோ அதை சாப்பிட்லாம். இதை பண்ணாமல் அதை செய்யக்கூடாது. ஏன்னா இந்த ஹோமத்தை பண்ணால் தான் உங்கள் குடும்பத்துக்கும் சரி, உங்களுடைய பங்காளியர் குடும்பத்தில் ஏதாவது விசேஷங்கள் வந்தாலும் சரி, அதை வந்து செய்யலாம் என்ற தர்மசாஸ்திரமானது சொல்லியிருக்கிறது. இப்போ யாரும் அதை பண்ணுறது கிடையாது. அதை பண்ணாமல் செஞ்சோன்னா தெய்வத்தினுடைய சாபமும் வரும், பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் வரும். ஏன்னு கேட்டேன்னா, நம்ம குடும்பத்தில் நம்ம தாயாரோ தகப்பனாரோ உடன்பிறந்தவர்களோ யாரோ ஒருத்தர் இறந்துடுறான்னு வச்சுக்கோங்க. அவள் வந்து அந்த பத்து நாள் முடிஞ்சு பதினோராவது நாள் யமதூதர்கள் கூட்டுண்டு போகிறா. பத்து நாள் வரைக்கும் தான் ஸ்கூலில் இருப்பான், நம்ம கிரகத்தில் இருப்பாள். அப்போ அவள் போகிறதுக்கு வந்து ஒரு வருஷ காலம் ஆகும். இந்த ஒரு வருஷ காலத்துக்கு யார் கோவிலுக்கு செல்லக்கூடாது, விசேஷத்தை கொண்டாடக்கூடாது. அந்த இறந்தவருக்கு மூத்த பிள்ளையாக இருக்கக்கூடியவர், அது தாய்க்காக இருந்தாலும் மூத்த பிள்ளை தான், தந்தைக்காக இருந்தாலும் மூத்த பிள்ளை தான் செய்யணும், அவன் தான் செய்யணும். மற்றவர்கள் யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. அப்படி அவர் அந்த கர்மாவை செய்யக்கூடிய அவரது குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும் ஒரு வருட காலத்திற்கு கோவிலுக்கு செல்லக்கூடாது, விசேஷங்கள் எதுவும் கொண்டாடக்கூடாது. ஆனால் அதே சமயம் தாங்கள் இந்த பதிமூன்றாவது நாள் சுபஸ்வீகரணம் என்னும் கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமத்தை செய்துவிட்டீர்களே ஆனால் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை செய்துவிட்டீர்களே ஆனால் அதற்கு மறுநாள் முதல் நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து பூசாரிகளாக இருப்பீர்கள் கோவிலில். ஒரு வருஷம் வரைக்கும் உங்களால் போய் சுவாமிக்கு போய் செய்யாமல் இருக்க முடியுமா? இந்த சுபசீகரணத்தை பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக போய் செய்யலாம். இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. It is only like ஒரு ஆப்ஷன். அதே சமயம் பங்காளிகளாக இருக்கிறீர்கள். இதற்கு முன்னதாக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் உங்களுக்கு. ஒரு ஆண்மகன் இருக்கார். அவருக்கு வந்து தகப்பனார் இறந்து விட்டால் அவர் காரியம் செய்யும்போது ஒரு வருஷத்துக்கு அவர் எந்த கோவிலுக்கும் போகக்கூடாது, கர்மா செஞ்சவர். ஆனால் அதே தாய் இறந்தால் ஆறு மாதம் கழிச்சு கோவிலுக்கே போயிடலாம். தாய்க்கு கர்மா செஞ்சவர் மூத்த பிள்ளை கர்மா செஞ்சுட்டு ஆறு மாதத்தில் போயிடலாம்னு சொல்லியிருக்கு. அதே சமயம் கணவனை இழந்தவர்கள் ஒரு வருட காலத்திற்கு கோவிலுக்கு போகக்கூடாது.
அதே சமயம் மனைவியை இழந்தவர் ஆறு மாத காலத்துக்கு தான் போகக்கூடாது. ஆறு மாதம் கழிச்சு தாராளமாக கோவிலுக்கு போகலாம். இதுதான் வேத தர்ம சாஸ்திரத்தை சொல்லிருக்கு. இப்போ பங்காளிகள் எடுத்துப்போம். பங்காளிகள்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வெறும் இந்த பத்து நாட்கள் தான் தீட்டு. அந்த குழி தர்ப்பணத்தை போய் பண்ணிட்டு வந்துட்டாள்னா, அங்கே போய் காரியம் பண்ணுற அன்றைக்கி தர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டாள்னா அவளுக்கு தீட்டு போயிடுறது. பத்தாம் நாளே போயிடுறது. இருந்தாலும் பன்னெண்டாம் நாளாக அவ காரியம் பண்ணும்பொழுது அந்த ரெண்டு நாள் கூட இருந்தால் ஆகணும். அதே பதிமூணாவது நாள் சுபஸ்வீகரணம் அந்த இறந்தவர்களுடைய வீட்டில் செய்து முடித்து விட்டால் தாங்கள் அனைத்து கோவில்களுக்கும் செல்லலாம். அதே சமயம் குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தலாம். ஒரு வருஷம் வரைக்கும் வந்த பங்காளிகள் வந்து காத்திருக்கணும்னு எந்த சாஸ்திரத்துலேயும் சொல்லலை. குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்தி எல்லா வைபவமும் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், குழந்தைகளுக்கு பண்டிகையை கொண்டாடலாம், குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம். ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னாக்கா, ஒரு வருஷத்துக்கு மலை ஏறி போய் சுவாமிக்கு வந்து மாலையை போட்டுட்டா நான் விரதம் இருக்கேன் அப்படின்னுட்டா அந்த கோவிலுக்கு மட்டும்தான் போகக்கூடாது. அவர்கள் இந்த சுபஸ்வீகரணம் கணபதி ஹோமம் நவக்கிரகமோ பதிமூன்றாவது நாள் செய்யவில்லை. இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே பதிமூன்றாவது நாள் செய்ய செல்ல செய்யவில்லை அப்படின்னா பங்காளிகள் அந்த பதினான்கு அவருக்கு காரியம் முடியறதோனோ அன்றைக்கி மறுநாள்லேருந்து கோவிலுக்கெல்லாம் போகலாம். ஆனால் விசேஷங்கள் எதையும் குழந்தைக்கு காது குத்தலோ பண்டிகையோ எதையும் கொண்டாட முடியாது, கொண்டாடக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. சுபஸ்வீகரணம் பண்ணினால்தான் அனைத்து விசேஷங்களையும் தாராளமாக செய்யலாம். ஆனால் அது கர்மா செஞ்ச கர்த்தாவினுடைய குடும்பத்திற்கு கிடையாது. அவர்கள் ஒரு வருஷம் காத்து கொண்டு தான் இருக்க வேண்டும். சுபஸ்வீகரணம் செஞ்சாலும் அவள் கோவிலுக்கு மட்டும்தான் போகலாம், மற்ற விசேஷங்கள்லாம் பண்ணக்கூடாது. இதனுடைய தொடர்ச்சியானது நாளை மீண்டும் பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.